தொடர்ந்து டயர்ட்னஸ் வந்து இருக்குது. இது ஒரு நோயா? இல்லை வந்து நமக்கு சோம்பேறித்தனமா? இந்த மாதிரி நிறைய பெண்கள் வந்து ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ இதற்கு கிரானிக் ஃபெட்டிக் சிண்ட்ரோம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இதற்கு என்னென்னலாம் வந்து காரணம், இதை எப்படி சரி செய்யறது, அதை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறோம்.
டாக்டர் ShreeVarma's அழகும் ஆரோக்கியமும்.
ShreeVarma நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் மகளிர் சிறப்பு மருத்துவர் Jayarooba. இந்த நாள் இனிய நாளாக அமைய என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களும் பிரார்த்தனைகளும். ஒரு டயர்ட்னஸ் இருக்குது, நான் நிறைய வேலை செஞ்சேன், அடுத்த நாள் வந்து எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னா வந்து அது நார்மலான ஒரு விஷயம். இல்லை நைட்டில் வந்து சரியான ஒரு தூக்கம் வந்து இல்லை, ஸோ அடுத்த நாள் டயர்டாக இருக்குது அப்படின்னா அது வந்து நார்மலான ஒரு விஷயம். ஸோ டயர்ட்னஸ் இருக்குது, நான் நல்லாவும் தூங்குறேன், ஆனாலும் வந்து எனக்கு இந்த டயர்டு போகவே வந்து மாட்டேங்குது, இது ரொம்ப நாளாக இருக்குது, காலையில் எழுந்திருக்கிறதே ரொம்ப சிரமமாக இருக்குது. ஸோ கட்டாயத்தின் பேரில் தான் நான் வந்து காலையில் எழுந்திருக்கிறேன். வேலைகள்லாம் செஞ்சுட்டு நம்ம பசங்களை வந்து ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டோம், இல்லை வந்து ஹஸ்பண்டை வந்து நம்ம வெளியே அனுப்பிச்சிட்டோம், உடனடியாக போய் வந்து எனக்கு படுத்து தூங்கணும் போல் இருக்குது. இந்த மாதிரி தான் நிறைய பெண்கள் வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி தொடர்ந்து டயர்ட்னஸ் இருக்கிறதுக்கு முக்கியமான காரணங்கள்னு பார்த்தீங்கன்னா 5 விதமான காரணங்கள். அதில் முதல் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரீசெண்டாக ஏதாவது ஒரு ஃபீவர் வந்து வந்திருந்தது. இப்போல்லாம் நிறைய பேருக்கு வைரல் ஃபீவர் வந்து வருது. ஸோ இன்னும் சிக்கன் குனியா இந்த மாதிரியான வைரல் ஃபீவர், டெங்கு இதெல்லாம் வரும் பொழுது அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 6 மாதம் வரைக்கும் நம்ம பாடி வந்து ரெக்கவரி ஆகிறதுக்கே வந்து டைம் எடுத்துக்கும். அந்த சமயத்தில் அதிகப்படியான டயர்ட் வந்து நமக்கு இருக்கலாம். ஸோ இதுதான் வந்து ரீசெண்டாக நம்ம பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். நிறைய பேருக்கு ஏதாவது ஒரு ஃபீவரோ இல்லை வந்து உடலில் ஏதாவது ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனோ வந்திருந்தது அப்படின்னா அதனுடைய ஒரு கண்டினியூவேஷனாக வந்து தொடர்ந்து டயர்ட்னஸ் வந்து இருக்கலாம். அடுத்ததாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய கட் பாக்டீரியாஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருந்தது அப்படின்னா ஸோ அவங்களுக்கு டயர்ட்னஸ் இருக்கலாம். கட் பாக்டீரியாஸ் வந்து இம்பேலன்ஸ்டாக இருந்ததுன்னா தொடர்ந்து ப்ளோட்டட்னஸ் வந்து இருக்கும். சாப்பிட்ட உடனே ஒரு தூக்கம் வர மாதிரியான ஒரு உணர்வு இருக்கும். காலையிலேருந்து நான் வந்து சாப்பிட மாட்டேன் doctor, அப்பப்போ காஃபி மட்டும் தான் நான் குடிப்பேன், ஆனால் நான் வந்து சாப்பிட்டேன்னா எனக்கு உடனே தூக்கம் வந்துடும், அதனால தான் வந்து நான் சாப்பாடை வந்து அவாய்ட் பண்ணிகிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த மாதிரியான ஒரு நிலை இருக்குது அப்படின்னா கட் பாக்டீரியாஸ் வந்து இம்பேலன்ஸாக இருக்குன்னு அர்த்தம். மூணாவதாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தூக்கத்தோட அந்த குவாலிட்டி வந்து சரியில்லாமல் இருக்கிறது. ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் வந்து தூக்கம் அப்படிங்கிறது வந்து ஒரு ரெஸ்ட்டுன்னு மட்டும் நினைக்கிறோம். ஆனால் அந்த தூக்கம் சரியாக இல்லை அப்படின்னா நம்ம பாடிக்கு தேவையான அந்த மெலட்டோனின்கிற ஒரு ஹார்மோன் வந்து சரியாக சுரக்காது. இது வந்து நம்ம பாடியில் இருக்கக்கூடிய செல்களை வந்து புதுப்பிக்கக்கூடியது. ஸோ அப்போ சரியான இரவு தூக்கம் இல்லாததுனால கூட தொடர்ந்து நமக்கு வந்து டயர்ட்னஸ் வந்து இருந்துக்கிட்டே இருக்கலாம். ஸோ இதுவும் வந்து ஒரு முக்கியமான காரணம். நாலாவதாக பார்த்தீங்கன்னா சத்து குறைபாடு. நிறைய பெண்களுக்கு நம்ம வந்து பார்க்குறோம் ஹீமோக்ளோபின் வந்து குறைபாடாக வந்து இருக்கிறது, வைட்டமின் டி குறைபாடு, வைட்டமின் B12 வந்து குறைபாடு இருக்கிறது, ஃபோலிக் ஆசிட் வந்து குறைபாடு இருக்கிறது. ஸோ இந்த மாதிரி குறைபாடுகள் இருக்குது அப்படின்னா டயர்ட்னஸ் அப்படிங்கிறது கண்டினியூஸாக வந்து இருக்கும். அதுலேயும் வைட்டமின் டி குறைபாடு இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா நைட்டில் சரியாக தூக்கம் இருக்காது, பகலில் வந்து டயர்டாகவே வந்து இருப்பாங்க.
வைட்டமின் B12 குறைபாடு இருக்கவங்க ரொம்பவே இரிட்டேட் ஆகிட்டே வந்து இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் கூட வந்து தொடர்ந்து டயர்ட்னஸ் வந்து உங்களுக்கு இருக்கலாம். ஸோ ஐந்தாவதாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிறது வந்து டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லுவோம். இது என்ன மைட்டோகாண்ட்ரியா அப்படின்னா, நம்ம சின்ன வயசில் வந்து ஸ்கூலில் வந்து படிச்சிருப்போம். இந்த செல்லை பற்றி படிக்கும்போது இந்த செல்லோட பவர் ஹவுஸ் அப்படின்னு வந்து சொல்லக்கூடியது மைட்டோகாண்ட்ரியாங்கிறத நம்ம படிச்சிருப்போம். இந்த மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிறது ப்ராப்பராக ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னா நமக்கு வந்து ஸோ தொடர்ந்து டயர்ட்னஸ் வந்திருக்கும். எதனால் இந்த மைட்டோகாண்ட்ரியா வந்து ஆக்டிவேட் ஆகலை? அது நல்லா வேலை செஞ்சுட்ருக்க ஒரு விஷயம் தானே. இது எதனால் வந்து நமக்கு ஆக்டிவேட் ஆகலை அப்படின்னா, தொடர்ந்து நம்ம பாடி ஹீட் ஆகிறது. ஸோ இந்த பாடி ஹீட் ஆகும் பொழுது நிறைய ஸ்ட்ரெஸ் இருக்கிறதுனாலையோ, இல்லை வந்து நம்ம சன்லைட் எக்ஸ்போஷரே இல்லாமல் இருக்கிறது, இல்லை ஒரு சில வகையான ஸ்ட்ரெஸ் வந்து தொடர்ந்து நம்ம பாடியில் இருந்துக்கிட்டே இருக்கிறது, இதனால் நம்மளோட மைட்டோகாண்ட்ரியா அப்படிங்கிறது வந்து ப்ராப்பரான எனர்ஜியை வந்து நமக்கு வந்து கொடுக்காது. இல்லை மைட்டோகாண்ட்ரியா ஆக்டிவேட்டே வந்து ஆகாது. ஸோ இந்த மாதிரி நிலைகளை தான் வந்து பார்த்திங்கன்னா பாடி ரொம்ப வந்து ஹீட்டாக வந்து இருக்கும் அவங்களுக்கு. அதே மாதிரி நமக்கு இந்த சன்லைட்லேருந்து கிடைக்கக்கூடிய இன்ஃப்ராரெட் ரேஸ் நம்ம சொல்லுவோம். இந்த ரேஸ் வந்து நமக்கு அந்த மைட்டோகாண்ட்ரியா வந்து ஆக்டிவேட் பண்ணும். இப்போ எல்லாமே நம்ம வந்து சன்லைட் அப்படிங்கிறதே வந்து வைட்டமின் டிக்காக மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனாலும் இந்த சூரிய வெளிச்சத்துலேருந்து கிடைக்கக்கூடிய இன்ஃப்ராரெட் ரேஸ் இது வந்து இந்த மைட்டோகாண்ட்ரியல் ஆக்டிவேஷனுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படிங்கிறது தான் ரீசன்ட் ரிசர்ச் எல்லாமே வந்து சொல்லுது. ஸோ நம்ம வெயிலை பார்க்குறதே இல்லை. ஸோ ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தீங்கன்னா காலையில் 8 மணிக்கெல்லாம் வந்து போயிடுறாங்க. போகும்பொழுதும் கார்லேயே வந்து போகிறாங்க. நைட்டு 8 மணிக்கு தான் வீட்டுக்கு வராங்க. ஸோ சன்லைட்டே அவங்களுக்கு எக்ஸ்போஷர் ஆகிறது இல்லை. ஸோ பெரும்பாலும் நம்ம வந்து அப்பார்ட்மெண்ட்ஸில் வந்து இருக்கோம். ஸோ வீட்டுக்குள்ளே சன்லைட் வரதுக்கும் வந்து வாய்ப்பு இல்லை. அப்படிங்கும்போது ஸோ இந்த இன்ஃப்ராரெட் ரேஸ் வந்து நம்ம உடம்புக்குள்ளே வந்து படலை அப்படின்னா இது வந்து இந்த மைட்டோகாண்ட்ரியல் ஆக்டிவேஷனை வந்து பண்ணுறதில்ல. அதனால தான் நிறைய பேருக்கு டயர்ட்னஸ் இருக்குது. ஸோ சிம்பிளாக நீங்கள் வந்து சூரிய வெளிச்சத்தில் போய் இருந்தாலே கூட உங்களுக்கு வந்து அந்த டயர்ட்னஸ் வந்து குறைய ஆரம்பிக்கும். ஸோ இந்த 5 விதமான காரணங்களால தான் நமக்கு உடம்பு வந்து எப்போவுமே வந்து டயர்டாக இருக்குது. ஸோ இந்த உடம்பு தொடர்ந்து ரொம்ப நாளாக டயர்டாக இருக்குன்னா மனசும் வந்து டயர்டாகும். என்னால் இதெல்லாம் செய்ய முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைக்கு வந்துடும். ஸோ இந்த மாதிரி நிலைகளில் என்ன விஷயங்கள் வந்து ஃபாலோ பண்ணலாம்? முதல்ல நம்ம கட் பாக்டீரியாஸை வந்து பேலன்ஸ்டாக வந்து வச்சுக்கணும். கட் பாக்டீரியாஸை பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு நீங்கள் டீடாக்சிஃபிகேஷன் மெத்தட்ஸை ஃபாலோ பண்ணிவிட்டு நல்ல ப்ரீபயாட்டிக் ப்ரோபயாட்டிக் இருக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து நம்ம எடுத்துக்கணும். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நம்ம ரெகுலராக ஏதாவது ஒரு எக்ஸசைஸ் வந்து ஃபாலோ பண்ணுறது நல்லது. ஸோ பாடியை நம்ம மூவ் பண்ணும்பொழுது தான் ஒருவேளை ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனாக இருந்ததுன்னா பாடியில் நிறைய டாக்ஸின்ஸ் வந்து நமக்கு வந்து உள்ளே இருக்கும். ஸோ அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்குது. இந்த மாதிரி சமயங்களில் நமக்கு வந்து பாடிக்கு எக்ஸசைஸோ yoga பயிற்சிகளோ இதெல்லாம் நம்ம பண்ணும் பொழுது தான் உங்கள் பாடி வந்து அந்த பாடியில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாத்தையுமே வந்து வியர்வை மூலமாக வெளியேற்றும். மூணாவதாக பார்த்தீங்கன்னா ப்ராப்பரான ஒரு ப்ரீத்திங் எக்ஸசைஸ் வந்து பண்ணணும். இல்லை வந்து நம்ம ப்ரீத் வந்து ரொம்ப ஷாலோவாக இருக்காங்கிறத நம்ம கவனித்து பார்க்கணும். நிறைய பேர் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கும்போது மேலோட்டமான அந்த சுவாசத்தோடயே வந்து இருப்பாங்க. இன்னும் சொல்ல போனீங்கன்னா இன்றைக்கி டெஸ்க் ஜாபில் இருக்கிறவங்க எல்லாமே தொடர்ந்து வந்து முன்னோக்கி குனிஞ்சு அந்த ஃபார்வர்ட் நெக் பொசிஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டர்ஸும் வந்து முன்னோக்கி வந்து அவங்களுக்கு வந்து ஒரு மாதிரி வந்து வளைஞ்சிருக்கும். இந்த மாதிரி நிலைகளில் அவங்க லங்ஸ் வந்து ப்ராப்பரான ஒரு ப்ரீத்தே வந்து இருக்காது, உடலுக்கு தேவையான ஆக்சிஜன் வந்து கிடைக்காது. இந்த மாதிரி நிலைகள்லையுமே வந்து உங்களுக்கு தொடர்ந்து டயர்ட்னஸ் வந்து இருக்கும். அதனால தான் ஆஃபீஸ் விட்டு வீட்டுக்கு வந்த உடனே வந்து எனக்கு நிறைய உணவுப் பொருட்கள் சாப்பிடணும் போல் ஒரு கிரேவிங்ஸ் இருக்குது, இல்லை ரொம்ப டயர்டாகி நான் படுத்து தூங்கிடுறேன். இந்த மாதிரி விஷயங்களுக்கு காரணம் உங்கள் பொசிஷன் கரெக்டாக இல்லாதனால ப்ரீத் வந்து கரெக்டாக இல்லாததான் முக்கியமான காரணம். ஸோ அதனால் ரெகுலராக வந்து நீங்கள் மூச்சு பயிற்சிகளை ஃபாலோ பண்ணுறது நல்லது. உங்களுடைய பொசிஷன், நீங்கள் உட்காந்து வேலை செய்யக்கூடிய பொசிஷனையும் வந்து கரெக்டாக மெயின்டைன் பண்ணுங்கள். ஸோ நாலாவதாக நீங்கள் சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள். இந்த உணவுப் பொருட்களில் இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய உணவுப் பொருட்களை வந்து எடுத்துக்கோங்க. ஸோ முக்கியமாக எனக்கு ரீசெண்டாக வந்து ஃபீவர் வந்தது, இல்லை நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கேன், கட் health வந்து கரெக்டாக இல்லை அப்படின்னா கண்டிப்பாக இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள், ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி அப்படிங்கிற உணவுப் பொருட்கள் நம்ம சொல்லுவோம். ஸோ ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி டயட் வந்து நம்ம எடுத்துக்கிறது. ஸோ மஞ்சள் வந்து எடுத்துக்கலாம், அதே மாதிரி காய்கறிகள் வந்து எடுத்துக்கலாம், பழங்கள் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள். நம்முடைய ஸ்பைசஸ், நம்ம அஞ்சரை பட்டியலில் இருக்கக்கூடிய ஸ்பைசஸ் எல்லாமே இன்ஃப்ளமேஷனை குறைக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் தான். ஐந்தாவதாக சில வகையான மூலிகைகளை வந்து நம்ம எடுத்துக்கலாம். மூலிகைகள் அப்படின்னு சொல்லும்போது அடாப்டோஜெனிக் எஃபெக்ட் இருக்கக்கூடிய அமுக்ரா மாதிரியான மூலிகைகள், துளசி மாதிரியான மூலிகைகள் வந்து எடுக்கும்போது இன்ஃப்ளமேஷன் நமக்கு நல்லாவே வந்து குறைக்கும். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம ஆறாவதாக பார்க்கும்போது நம்முடைய தூக்கம் வந்து கரெக்டாக இருக்குங்கிறத பார்க்கணும். ஏன்னா தூக்கம் வந்து சரியாக இல்லைன்னா மெலட்டோனின் வந்து செக்ரேட் ஆகாது. ஸோ இரவு தூங்க போகிறதுக்கு முன்னாடி தொடர்ந்து வந்து நம்ம ஃபோன் பார்க்குறது, ஸோ அதே மாதிரி வந்து நல்லா வெளிச்சமாக இருக்கிற ரூமுற மாதிரி வந்து நம்ம தூங்குறது, இதெல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு நைட்டில் நல்லா ஆழ்ந்த தூக்கம் வர்ற மாதிரியான விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணலாம். தூங்க போகிறதுக்கு முன்னாடி காலைல வந்து நீங்கள் நல்ல ஒரு ஆயில் மசாஜோ இல்லை வந்து ஒரு கோகோனட் ஆயிலோ வச்சு வந்து லைட்டாக ஒரு மசாஜ் மாதிரி பண்ணிவிட்டு தூங்குனீங்க அப்படின்னா நல்ல இரவு தூக்கம் இருக்கும். ஸோ நல்ல இரவு தூக்கம் இருக்குது அப்படின்னாலே உங்களுக்கு வந்து டயர்ட்னஸ் வந்து இருக்காது. கடைசியாக ஏதாவது சத்து குறைபாடு இருந்தது அப்படின்னா அதற்கான உணவுகளையும் நம்ம எடுத்துக்கணும். முக்கியமாக பார்க்கும்போது வைட்டமின் டி குறைபாடு இருக்கிறவங்கள நம்ம சன்லைட் எக்ஸ்போஷரில் வந்து இருக்க சொல்லுவோம். வைட்டமின் B12 குறைபாடு இருக்குது அப்படின்னா நம்ம அதற்கான உணவுகளை வந்து எடுத்துக்க சொல்கிறது. ஃபோலிக் ஆசிட் வந்து பச்சை காய்கறிகள், கீரைகள் இதெல்லாம் எடுத்துக்கிறது. ஸோ இந்த மாதிரி சத்து குறைபாடுக்கு ஏற்ற மாதிரியான உணவு முறைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணுறது. இதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு, ஸோ இன்றைக்கி ரீசன்ட் டேஸில் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம் மெக்னீஷியம் டெஃபிஷியன்சி வந்து இருக்குது. ஸோ இதுவும் வந்து நம்மளுடைய டயர்ட்னஸ்க்கு முக்கியமான காரணம். ஸோ ரெகுலராக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பம்கின் சீட்ஸ் வந்து நம்ம, அதாவது பூசணி விதைகளை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மெக்னீஷியம் வந்து நமக்கு கிடைக்கும். இந்த 7 விஷயங்களை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணும்போது டயர்ட்னஸ் நல்லா குறையிறத வந்து பார்க்கலாம். இல்லை இதுக்கப்புறமும் எனக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னா க்ரானிக் ஃபெட்டிக் சின்ட்ரோமாக இருக்கலாம். ஸோ இதற்கு மருத்துவர்களை தொடர்பு கொண்டு ஒரு ஆலோசனை எடுத்துட்டு அதற்கேற்ற மாதிரியான சிகிச்சை முறைகளை நம்ம வந்து ஃபாலோ பண்ணும்போது டயர்ட்னஸை வந்து குறைச்சிக்கலாம். ஸோ டயர்ட்னஸ் அப்படிங்கிறது வந்து லேசினஸ் கிடையாது, சோம்பேறித்தனம் கிடையாது. உங்கள் உடலுக்குள்ளே ஏதோ ஒரு பாதிப்பு இருக்குது. ஸோ அது வந்து ரீசெண்டாக வந்த ஃபீவரோ இல்லை உங்களுக்கு இம்யூன் சிஸ்டம் வந்து வீக்காக இருக்கிறதோ, உங்களோட கட் பாக்டீரியாஸ் இம்பேலன்ஸ்டாக இருக்கிறதோ, மைட்டோகாண்ட்ரியா வந்து ஆக்டிவேட் ஆகாமல் இருக்கிறது, இந்த விஷயங்களெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு நான் சொல்லக்கூடிய இந்த 7 ஸ்டெப்ஸையும் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக டீடாக்சிஃபிகேஷனை மறக்காதீங்க. ஸோ டீடாக்சிஃபிகேஷனை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா மருத்துவமனையை தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ இந்த 7 விஷயத்தையும் ஃபாலோ பண்ணிவிட்டு எப்படி இருக்குது அப்படிங்கிறத எனக்கு சொல்லுங்கள். ஸோ இன்றைக்கி டயர்ட்னஸுக்கான மிக முக்கியமான காரணங்களையும் அதை எப்படி சரி செய்கிறது அப்படிங்கிற 7 ஸ்டெப்ஸையும் வந்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். யாரெல்லாம் அதிகமாக டயர்ட்னஸ் இருக்குதுன்னு சொல்கிறவங்கள சோம்பேறி அப்படின்னு சொல்லி திட்டாமல் இந்த விஷயங்கள் காரணமாக இருக்குங்களா அப்படிங்கிறதையும் நீங்கள் அவங்களுக்கு தெளிவுபடுத்துங்க. இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shreevarma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Dr.ShreeVarma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.ShreeVarma's, அழகும் ஆரோக்கியமும்.